ஒரு மனிதன் சுஜூதில் கேட்கிற பிரார்த்தனை, சுஜூதில் கேட்கிற பிரார்த்தனை அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அக்ரப் மா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜித் ஃபஅக்ஸிரு ஃபீஹி துஆ ஃபகமினுன் அன் யுஸ்தஜாப லகும். அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக ஒரு அடியான் இருக்கிற சந்தர்ப்பம் sujoodh, சுஜூதுடைய சந்தர்ப்பம். சொல்லிப்போடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சுஜூதில் நீங்கள் துஆக்களை அதிகப்படுத்துங்கள், உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், அது ஏற்றுக்கொள்ளப்பட மிக தகுதி வாய்ந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹீஹான செய்தி. அப்ப அல்லாஹ் நெருக்கமா, அல்லாஹு தஆலா அடிவானுக்கு வார நேரம் நாம் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான இடம் சுஜூதில் இருந்து துஆ கேட்பது என்பது இன்னும் இன்னும் அல்லாஹ்விடம் எங்களை நெருக்கி வைக்கும். அல்லாஹ்விடம் எங்கள் தேவைகளை முறையிடும் பொழுது அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய உள்ளத்துக்கு ஒரு அமைதியும் நிம்மதியும் தருவான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ரெண்டாவது, சுஜூதுல எப்பயும் கேட்கலாம். சுஜூதுடைய வேளையில் நாம் dua கேட்கலாம் உண்டு. ரெண்டாவது, சுஜூதுடைய வேளையில் எல்லா மொழிகளிலும் கேட்கலாம், எந்த மொழியில வேண்டாலும் கேட்கலாம், அரபுல மட்டுமல்ல. சிலர் சொல்லி கொடுப்பாங்க, அரபுல கேட்டா தொழுகை பாத்தில் ஆயிரும். அப்படி கிடையாது. நீங்க ஃபஅக்ஸிரு ஃபீ துஆன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், துஆவை அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னாங்க. அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னால் நீங்க அதிகமா கேளுங்கள். அப்ப எனவே ஃபர்லான தொழுகைகளில் அறிஞர்கள் சொல்லும் பொழுது ஃபர்லான தொழுகை குறிப்பிட்ட ஓதல்களோடு தொடர்பட்டது என்பதனால் அதுல கேட்கக்கூடாது என்பதல்ல, அதைவிட சுன்னத்தான தொழுகைகளில் கேட்பது சிறந்தது. நாம் தொழுது நீண்ட நேரம் dua கேட்கலாம். வீட்டுல தொழுகிறீங்களா? நீண்ட நேரம் dua கேளுங்க சுஜூதுல. தமிழ்ல தெரியுமா? தமிழ்ல கேளுங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா? அதுல கேளுங்க. உங்களுக்கு சிங்களம் தெரியுமா? அதுல கேளுங்க. அல்லாஹ்விடம் நீங்கள் dua கேட்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ஃபஅக்ஸிரு ஃபீ dua, துஆவை அதிகப்படுத்துங்கள். மனசால நினைக்க சொல்லுவாங்க. மனசால நினைக்கிறது என்பது அங்க கிடையாது, கேட்க வேண்டும், வாயால கேட்கணும். சுஜூதுல கேளுங்க, அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான். அந்த sujoodh இந்த கியாமுல்லையில இருந்தாலும் சரி, அல்லது நீங்க தனியா தொழுகிற தொழுகையில் இருந்தாலும் சரி, முன்பின் சுன்னத்துக்கள் இருந்தாலும் சரி, துஹா தொழுகையில் இருந்தாலும் சரி, வித்ர் தொழுகையில் இருந்தாலும் சரி, இஸ்திகாராவுடைய தொழுகையா இருந்தாலும், எந்த சுன்னத்தான தொழுகையா இருந்தாலும் நீங்கள் dua கேட்கலாம். எந்த மாற்று கருத்தும் அதிலே கிடையாது. சுஜூதில் தொழுகையில் dua கேட்க வேண்டும். சிலர் என்ன செய்வாங்கண்டா, சுஜூதுல dua கேட்டா கபூலாகும், சுஜூதுல dua கேட்டால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று இவங்க சொல்லி கொடுப்பாங்க. நீங்க சுஜூதுல தொழுகையில தமிழால கேட்டுறாதீங்க, அரபு அல்லாத மொழிகளை பயன்படுத்திடாதீங்க, அப்படி பயன்படுத்தினா தொழுகை பாத்திலாயிரும் என்று சொல்லி கொடுத்ததனால் சுஜூது தொழுகை முடிஞ்ச உடனே சுஜூதுக்கு போய் dua கேட்கிறாங்க. நான் அங்கேயும் ஒரு சிலரை பார்த்தேன், தெரியாம செஞ்சிருப்பாங்க. தொழுகை முடிஞ்ச உடனே சுஜூதுக்கு போறாங்க, சுஜூதுக்கு போய் dua கேட்கிறாங்க. இப்படி ஒரு sujoodh கிடையாது, இது பிதா.
இது பித்அத், இது கூடாது, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையில் கிடையாது. sujoodh எங்க sujoodh? தொழுகையில் உள்ள sujoodh தான். சுஜூதுண்டா என்ன? தொழுகையில் உள்ள சுஜூதுல dua கேட்கிறது. எப்படி துஆவுக்காக வேண்டிய ஒரு sujoodh கிடையாது. அல்லாஹ்வுக்கு நீங்க நெருக்கமா இருக்கிற சுஜூத்னா தொழுகையில் இருக்கிற sujoodh தான். சும்மா ஓடி ஓடி வந்து சுஜூதுல விழுறது அல்ல. ரசூலுல்லாஹ் சுஜூதை அதிகப்படுத்துங்கன்னு சொன்ன ஹதீஸ் எல்லாம் சுஜூதை சும்மா வந்து செய்யறது அல்ல. நீங்க நஃபிலான தொழுகையை தொழுங்கண்டான்னு அர்த்தம். அது நஃபிலான தொழுகையை தொழும்போது sujoodh அதிகப்படுத்துங்க. தொழுகைக்குள்ளதான் சுஜூதை தவிர நீங்க துஆவுக்கென்று ஒரு sujoodh கிடையாது. துஆவுக்கென்று ஒரு sujoodh கிடையாது. அப்படி செய்வது அது நபிகளாருடைய வழிமுறை அல்ல. சும்மா அது அனுமதின்னு வச்சுக்கொள்ளுங்களேன். தொழுகை முடிஞ்சா எல்லாம் நெத்திய சுஜூதுல வச்சுட்டு இருப்பாங்க. ரசூலா சொல்லியிருந்த சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த dua எல்லாம் யார் ஓதுறது? அப்ப எனவே இது கூடாது, அப்படி dua கேட்க கூடாது. ஆனா தொழுகையில கேட்கலாம், தொழுகையில தாராளமாக நாம் கேட்கலாம். தொழுகை அல்லாத தொழுகை முடிஞ்ச உடனே நெத்தியை வச்சு dua கேட்பது என்பது மார்க்கத்தில் கிடையாது. அது ஒரு பிதஅத்தான வழிமுறை, அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்ப ரெண்டாவது, சுஜூதுடைய வேளையில் நாம் கேட்கிற பிரார்த்தனைகள் அல்லாஹு தாலா அதை மறுப்பதில்லை, அல்லாஹு தாலா அதை ஏற்றுக்கொள்கிறான். இரண்டாவது.